அதாவது நம்ம அல்டிமேட் ஸ்டார் தல அஜித்துக்கு சினிமாவில் நடிக்கிறத விட அவருடைய அந்த கார் ரேஸ், பைக் ரேஸ் இதில் தான் மிகப்பெரிய ஆர்வம் அப்படிங்கிறத வந்து பல வருடங்களாக நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். அவரும் ஓப்பனாகவே சொல்லியிருக்காரு, கிட்டத்தட்ட 2000 அந்த மிடில் வந்து பீக்கில் இருக்கும்போது, இப்போவும் பீக்கு தான், பட் அப்பவும் வளர்ந்து வர டைமில் வளர்ந்ததுக்கப்புறம் ஒரு பீக் வரும் பார்த்தீங்களா, அந்த அட்டகாசம். அந்த டைம்லேயே பார்த்தீங்கன்னா கார் ரேஸுக்கு போகிறேன், பைக் ரேஸுக்கு போகிறேன்னு சொல்லி நடுவில் கொஞ்சம் அவருக்கு டவுன்ஃபால் வந்தது. ஸோ அப்போவே வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து அவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டு. ஆனால் நண்பர்கள் சில பேர் அட்வைஸ் பண்ணி இப்போ போவேணா, இன்னும் சில வருஷங்கள் கழித்து உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போய்க்கிங்க அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் முழு மூச்சாக வந்து வரலாறு பில்லான்னு இறங்கி அடிக்க ஆரம்பித்தார். இன்றைக்கி வந்து மிகப்பெரிய உயரத்தில் இருக்கார் ajithkumar. இப்போ சில நாட்களுக்கு முன்னாடி, சில நாட்கள் கூட கிடையாது, ஒரு 2 நாளுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ajith அவர்கள் துபாயில் 24H race அப்படிங்கிற அந்த ரேஸில் கலந்துக்கிட்டாரு. அப்போ அவர் என்ன சொன்னார்னா, இனிமே வந்து நான் வந்து சினிமா மட்டும் முழு மூச்சு கிடையாது, நான் வந்து கார் ரேஸ் இல்லாத டைமில் தான் வந்து சினிமா பண்ணுவேன். ஸோ என்னுடைய அடுத்த படத்தோட ஷூட்டிங் பார்த்தீங்கன்னா இந்த வருடம் அக்டோபரில் தான் ஸ்டார்ட் ஆகும். அக்டோபர்லேருந்து மார்ச்சுக்குள்ளே அந்த படத்தை முடிச்சிடுவேன். மார்ச்சுக்கு அப்புறம் முழுக்க முழுக்க ரேஸ் தான் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஸோ இதனாலேயே ajith ரசிகர்லாம் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து மனம் நொந்துட்டாங்க. இந்த நேரத்தில் அஜித்துக்கு ஒரு ஆக்சிடென்ட் நடந்துச்சு அந்த ரேஸில். நல்ல விதமாக அவருக்கு வந்து எந்தவித ஒரு பெரிய காயமோ எதுவும் ஆகலை. பட் இருந்தாலும் கூட அவருடைய உடல் நலம், அந்த ரேஸில் அந்த என்ன சொல்கிறது, அந்த பயிற்சி போதாமேன்னு சொல்லலாமா என்னன்னு தெரில. ஸோ இதெல்லாம் கருத்தில் கொண்டு பார்த்தீங்கன்னா அவர் வந்து அந்த போட்டியிலிருந்து தற்காலிகமாக விலகியிருக்காரு. ஆனாலும் கூட பார்த்தீங்கன்னா அந்த 2 அணிகள் பங்கேற்றுச்சுல்ல, அதாவது 414 அப்படின்னு ஒரு டீமு, 901 அப்படின்னு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ajith ஒரு டீமையே வந்து விலைக்கு வாங்கியிருக்காராம். ஸோ இந்த நேரத்தில் வந்து ஒரு போட்டியாளராக கலந்துக்கிட்டு அந்த டீமோட உரிமையாளராக மாறினது வந்து நிச்சயமாக ஒரு பெரிய விஷயம். ஸோ தொடர்ந்து ajith வந்து ரேஸில் வந்து ஈடுபடுவார், அவருடைய டீமும் போட்டியிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம் ajith அவர்கள் அடுத்த என்ன ஒரு இலக்கை வச்சிருக்காரு, அதை எப்படி செயல்படுத்த போறாரு அப்படின்னு.